தேவராஜ், தேவராஜ், கண்ணு திற, கண்ணு திற. தேவராஜ், மூச்சுடு, மூச்சுடு தேவராஜ். நான் சொல்றது காதுல விழுதா? ஆ தேவராஜ், மூச்சுடு தேவராஜ், மூச்சுடு. நான் இங்கதான் இருக்கேன், நீ நல்லா இருக்க, உனக்கு ஒண்ணும் இல்ல, நீ நல்லா இருக்க. தேவராஜ், முடிச்சுக்கோ, முடிச்சுக்கோ. ஏய்,
அங்கெல்லாம் போக.
தேவராஜ் படிச்சிடுவான் இல்ல?
கஷ்டம். 14 இடத்துல குத்தி இருக்காங்க. புழைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பிழைக்கணும். தேவராஜ்க்கு எதுவும் ஆகாது, அவன் சாக மாட்டான்.
டாக்டர் சொன்னாரா?
தேவராஜே சொன்னான், அவன் முடிவு பண்ணிட்டான், அவன் சாக மாட்டான்.
நிஜமா?
ஐயா, தேவராஜ் சாகலையா, பொழைச்சிட்டான். இப்ப என்னய்யா பண்றது?
நான் இருக்கேன்ல சண்முகம்,
ஐயா அவங்க
பயப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
வரையா.
உன் பேர் என்ன சொன்ன?
மனோகரன்.
இதெல்லாம் முடிகிற வரைக்கும் மனோகரை ஜாக்கிரதையா பாத்துக்க. கொஞ்ச நாளைக்கு வெளியூருக்கு அனுப்பி வை.
சண்முகம்,
அவனை விட்டுடு.
அவனை உயிரோட விடமாட்டாங்க.
அவன் தலைவிதி, விடு.
Welcome to district sir. Thank you.
வாங்க சார்.
Thank you.
எல்லாம் சரியாயிடும். எனக்கு தெரியும். தேவா மேல கை வச்சா என்ன ஆகும்னு எல்லாருக்கும் காட்டணும். நான் காட்டுறேன்.
பேர் என்ன?
சண்முகம்.
வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
இன்ஃபார்ம் பண்ணியாச்சு சார்.
இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
இல்ல சார்.
ஏன்?
விட்னஸ் இல்லை சார்.
எப்படி? பட்ட பகல்ல நடு ரோட்ல எல்லார் முன்னாடி நடந்திருக்கு. ஒரு ஆள் கூட பார்க்கல.
பார்த்தாங்க சார், ஆனா சொல்ல மாட்டாங்க.
ஏன்? வை?
பயம்.
யாரை பார்த்து?
தேவராஜ், சூர்யா. இதுக்கு முன்னாடி இங்க இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இதுக்கப்புறமும் நிறைய நடக்கும். 1000 பேர் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு ஆள் கூட பார்த்தேன்னு சாட்சி சொல்ல மாட்டான்.
இங்க ஒரு ஆள் உயிரோட இருந்தார், இப்போ இல்ல. எரிச்சிட்டாங்க, உயிரோட எரிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்க போறோம்.
சாட்சி இல்லையே, யார் செஞ்சாங்கன்னு தெரியுது. ஆனா கோர்ட்ல நிக்க வச்சு உள்ள தூக்கி போட சாட்சி இல்லை.
ஒரு ஆள் கூட சாட்சி சொல்ல மாட்டோம்.
இருந்தா போதுமே, மத்ததெல்லாம் நான் பார்த்துப்பேன்.
இங்க நடந்த அநியாயத்தை நான் பார்த்தேன். செஞ்சவனை என்னால் அடையாளம் காட்ட முடியும். கோர்ட்ல வந்து சாட்சி சொல்ல முடியும்.
நிச்சயமா?
நிச்சயமா.
இதோ நீங்க கேட்ட சாட்சி போதுமா?
உன் பேர் என்ன?
குமார்.
வயசு?
36.
அப்பா அம்மா பேரு?
அப்பா பேர் மாணிக்கம், அம்மா பேர் பார்வதி.
உன் பேரு?
லோகநாதன். வயசு 42. அப்பா பேர் செல்லத்துரை, அம்மா பேர் காந்திமதி.
உன் பேர் என்ன?
இளங்கோ.
வயசு?
27.
அப்பா அம்மா?
அப்பா பேர் கரிகாலன், அம்மா பேர் தங்கம்.
பேர் என்ன?
சூர்யா.
வயசு?
32.
அப்பா பேரு? அப்பா பேர் என்ன? அம்மா பேரு? அம்மா பேர் என்ன?
தெரியாதுடா. அதான் 100 வாட்டி சொல்லிருக்கல. தெரியாது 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 தெரியாது. தூக்கி எறிஞ்சிட்டா. நான் பிறந்தப்ப என்ன சுருட்டி வீசி எறிஞ்சிட்டா. ஊர் முழுக்க போய் பண்டிகை கொண்டாடி இருந்தாங்க. குப்பை கத்துல தூக்கி நெருப்ப போட்டுட்டு இருந்தாங்க. என்ன பெத்தவன் என்ன தூக்கி எறிஞ்சிட்டா கூட்ஸ் வண்டியில. அவ யாருன்னு கூட எனக்கு தெரியாது. போதுமாடா?
இப்ப நீங்க வந்து அடையாளம் காட்டலாம் சார்.
செஞ்சது இந்த ஆள் தானே? சொல்லுங்க சார்.
தெரியல.
இன்னொருத்தர் நல்லா பார்த்து சொல்லுங்க சார்.
சரியா தெரியல
சார். நல்லா பார்த்து சொல்லுங்க சார்.
இல்ல, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
சார்,
என்னால நிச்சயமா சொல்ல முடியல. சாரி.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்து உள்ளோர் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. தண்ணியில நிக்க வச்சு சொல்லி கொடுத்தீங்களேப்பா, இப்ப என்னாச்சு? உங்களுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்காங்க, ஒரு புள்ள நான் இருக்கேன். அந்த தேவராஜ் சூர்யா எங்களை ஏதாவது பண்ணிடுவாங்கன்ற பயமா? இச்சகத்துள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. என் அப்பாவுக்கு பயமா?
சார், மன்றத்தூர்ல இருந்து ஏதோ பெட்டிஷனோட 50 பேர் வந்திருக்காங்க.
அப்போ உனக்கு என்ன வயசு இருக்கும்?
13 14 வயசு இருக்கும்.
அன்னைக்கு ஏதாவது பண்டிகை நாளா?
ஓகே, ஊரெல்லாம் பழசையும் வேண்டாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இருந்தாங்க. புதுசா பிறந்த குழந்தைய தூக்கி எறிஞ்சிட்டேன் குட்ஸ் வண்டியில. ஏன் ஏன் திடீர்னு கேக்குறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.